உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஃபைனலி 2-3 வீக்ஸ்க்கு முன்னாடி வந்து அந்த ப்ரொமோவை வச்சு வீட்டு பிரச்சனை அப்படின்னு ஆரம்பிக்கும் போது வித்தே ஆகணும் அப்படின்னு அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே முடிவு எடுத்த உடனே விஜய் தான் வாங்கி காவேரி கையில் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லார் மனசுலையும் தோணுன ஒரு எண்ணம் தான் ஃபைனலி அது நடக்க போகுது. ஆமாங்க, இப்போ ஷூட் போயிட்டுருக்கிறது பார்த்தா, அதாவது அவங்க வீட்டில் வந்துட்டு என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா மறுத்து பேசினதுக்கப்புறமா நதி வீட்டில் ஷூட்டிங் போயிருக்கு. ஸோ அங்கே அவங்கள வந்துட்டு கன்வின்ஸ் பண்ணுற மாதிரியான எபிசோட்ஸ் மேபி இருக்கலாம். ஸோ அதுலேயுமே வந்து பார்த்தா விஜய், நிவன், யமுனா, அப்புறம் காவேரி எல்லாருமே இருக்க மாதிரியான ஒரு அப்டேட்ஸும் கிடச்சிருந்தது. இதுக்கு அடுத்ததாக இப்போ போயிட்டுருக்க ஷூட்டிங் அப்டேட் படி பார்த்தோன்னா கொடைக்கானலில் போயிட்டுருக்கு. ஸோ அங்கேயுமே எல்லாருமே அங்கே அசம்பிள் ஆகியிருக்காங்க. ஈவன் விஜய், நிவன் எல்லாருமே இருக்க மாதிரியான அப்டேட்ஸ் தான் கிடச்சிருக்கு. ஸோ அங்கே அப்படி போகுது அப்படிங்கும்போது இங்கே வீட்டில் கங்காவை சாரதாமா கன்வின்ஸ் பண்ணிவிட்டு எல்லாருமே சேர்ந்து கன்வின்ஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து அங்கே போயிட்டு அதை வாங்குறதுக்கான அந்த வேலைகள் தான் அங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரியான சின்ன ஒரு ப்ரெடிக்ஷன். அது பாஸ் வாங்கி காவேரிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது கங்காவோட முகம் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் அதோட ப்ரெடிக்ஷன் எப்படி போகுது அப்படிங்கிறத சின்னதாக இப்போ பார்க்கலாம். ஸோ இங்கே தீபாவளி செலிப்ரேஷன் அதுவுமா இவங்க ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறக்காக விஜய் வந்து இவ்வளோ ஒரு பெருந்தன்மையாக சொல்கிறாரு. இது வந்து பேர் தான் மாறுதே தவிர இது உங்களோட வீடு தான், நீங்கள் எப்போ வேணால் போகலாம் வரலாம் அப்படின்ற மாதிரி இந்த சைடு கொழுந்தியாரையும் வந்து மச்சினிச்சி அவங்களையும் வந்துட்டு அவங்களுக்கான ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணணும், ஒய்ஃபையும் வந்துட்டு அதே டைம் வந்துட்டு அவங்களோட அந்த என்னென்ன அந்த எமோஷ்னலான அந்த இதெல்லாம் அங்கே இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட அது பண்ணணுங்கிறக்காக பேலன்ஸ் பண்ணி ஒரு மனுஷன் அங்கே ஒரு முடிவெடுத்து சொல்கிறாரு. அதை கூட பெருசுப்படுத்தாமல் எங்களால் முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு அரகண்ட்டாக சொல்கிற ஒரு விஷயம் வந்துட்டு சாரதாமாக்கு சுத்தமாக பிடிக்கல. எல்லாத்துக்கும் முன்னாடி தாத்தாலாம் இருக்கும்போது கூட இதை சொல்லவும் அவங்களுக்கு ரொம்பவும் கோவம் வந்துடுது. அவங்க டக்குன்னு ஒரு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு கங்கா கிட்ட பேசுகிறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, எல்லாருக்கும் முன்னாடி நீ இப்படி சொல்லிட்டு இருக்க, அந்த தாத்தா உட்காந்துட்டு இருக்காருல அவர் முன்னாடி கூட மரியாதை இல்லாமல் இப்படி தான் நீ பேசுவியா அப்படிங்கிறாங்க. ஏமா அவர் உட்காந்துட்டு இருக்காருன்னா இது நம்ம வீடு, நம்ம தானே முடிவெடுக்கணும், அவங்க சொன்னாங்கன்னா நீ தலையாட்டிக்கிட்டே இருப்பியா அப்படிங்கிறாங்க. யார்கிட்டயும் அந்த வீடு போகிறதுக்கு காவேரி கிட்ட போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடு நம்ம கையை விட்டு போகலல்லடி, காவேரி கிட்ட தானடி இருக்கு, இதில் உனக்கு என்னடி பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, காவேரியே வாங்கிக்கிட்டு நம்ம எப்போ வேணால் போகலாம் வரலாம் அப்படின்னா நீ ஒவ்வொரு வாட்டி போகும்போதும் அவங்கக்கிட்ட நீ பெர்மிஷன் வாங்கிட்டு வாங்கிட்டு போகணும், நம்ம எப்பவும் போயிட்டு வர மாதிரி இருக்குமா, அது எதுக்குமா, வேண்டாம் வேற யார்கிட்டயாவது வித்தரலாம், இவங்க கிட்ட நீ வேண்டான்னு சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி கங்கா ரொம்பவும் ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க. ஸோ சாரதாமாக்கும் கங்காக்கும் இந்த சைடு வாக்குவாதம் போயிட்டு இருக்கதை தாத்தாவும் இங்கேருந்து கவனிச்சிட்டே இருக்காரு. இந்த இடத்துல விஜயோட முகமும் ஒரு மாதிரி ஆயிடுது. டக்குன்னு கங்கா இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிறதையும் தாண்டி அவர் காவேரியை பார்க்குறாரு, காவேரிக்குமே ஒரு மாதிரி ஆகுது. ஸோ தாத்தா வந்துட்டு எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறக்காக, அது என்னவோ தெரில தாத்தா, அவள் அப்படி கன்சீவ் ஆனதுலேருந்தே அதிகமாக கோவப்படுறா தாத்தா, அது என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி காவேரி சமாளிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ தாத்தா என்ன சொல்லிடுறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வீடுனா அப்படி தான் இருக்கும், அவங்க உங்களுக்குள்ளார அந்த ஒத்துமை இருந்துச்சுன்னா இப்போ வீட்டை விற்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுல்ல, வீடு விற்கிற வரைக்கும் வந்துருச்சு அப்படிங்கும்போது இவங்க இப்படி இப்போ சொல்கிறாங்கன்னா உங்களுக்குள்ளாரே பேசி முடிவெடுத்துட்டு சொல்லுங்கம்மா, ஆனால் காவேரி வீடு வாங்குறோம் அப்படின்னா அது உன் பேரில் நம்ம வாங்குறோமா, நீ அதை பற்றி எந்த தயக்கமும் பண்ணாத, நீ அதுக்கான வேலையை பாரு, அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம், பட் எல்லாருமே கலந்து பேசி ஒரு முடிவு எடுத்துகிட்டு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஜென்டிலாக தாத்தா சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ஸோ இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாரதாம்மா வீட்டுக்கு செம்ம கோவத்தோட வராங்க. இப்படி எல்லாத்துக்கும் முன்னாடி இவ சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பயங்கரமாக சண்டை நடக்குது. நீ என்ன தாண்டி உன் மனசில் நினச்சிட்டு இருக்க, காவேரி வாங்கினா உனக்கு என்னடி பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ எப்போ பாரு காவேரி காவேரின்னு சொல்லிக்கிட்டே இருக்க, ஃபஸ்ட்டு அவள் வீட்டை விற்க வேணான்னு சொன்ன உடனே சரி நான் வீட்டை விற்க மாட்டேன்னு சொன்னேன், ஹோம் ஸ்டே பண்ண போகிறேன்னு சொன்னோடனே அதுக்கும் சரின்னு, இப்போ அவளே வாங்கிக்கிறாங்கிற அதுக்கும் சரிங்கிற, அவள் எது சொன்னாலும் நீ சரி சரின்னு, நான் ஏதாவது சொன்னால் மட்டும்தான் உனக்கு தப்பு அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா திரும்பவும் கேட்குறாங்க. அவள் பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது, நீ ஏதாவது நியாயமாக பேசுறியாடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அது எப்படி நான் பேசினா மட்டும் உங்களுக்கு நியாயமாகவே தெரிய மாட்டேங்குது, என்னோட கஷ்டம் என்னங்கிறது எனக்கு தானே தெரியும், நான் எடுத்தையும் சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த டைமில் கூட என் புருஷன் என் கூட இல்லாமல் பணத்துக்காக தான் இவ்வளோ தூரம் அங்கே போய் அவர் கஷ்டப்பட போயிருக்காரு, எங்கள் கையிலே 4 காசு இருந்துச்சுன்னா அவரை நான் இங்கேயே வச்சு நல்லதாக ஒரு கடை போட்டு நான் ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணி நானும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு தானே யோசிக்கிறேன். நானும் எப்போ பாரு இப்படியே உட்காந்துட்டு இருக்கணுமா? அப்போ நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு நியாயமாக தெரியல, அவள் சொல்கிறது தான் உங்களுக்கு நியாயமாக தெரியுது, அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் கேட்குறாங்க. என்ன அத்தை இவ இப்படியே புரிஞ்சிக்காம பேசிகிட்டு இருக்கா, நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்ல மாட்டீங்களா அத்தை அப்படிங்கிறாங்க. நான் மட்டும் என்னடி சாரதா பண்ணட்டும், நான் சொல்கிறதுக்கு அவள் எய்த்து எய்த்து தானடி பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இவங்களும் சொல்லவும் சாரதாமாக்கு அழுக தாங்க முடியல. போய் வேகமாக சந்தானம் அவங்க ஃபோட்டோ கிட்டே உட்காந்துட்டு ரொம்பவும் கதறாங்க. இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேங்க, அக்கா தங்கச்சிக்குள்ளாரே இப்படி ஒத்துமை இல்லாமல் இருக்காளுங்களே, காவேரி யோசிக்கிற மாதிரி இவ ஒரு நிமிஷம் யோசிச்சானா இந்த மாதிரி பிரச்சனையே வராது. சரி வீடு நம்ம கிட்ட விட்டு போகலை, காவேரியே வாங்கிக்கிறேன்னு சொல்கிறதே நீங்களா ஒரு வழியை பார்த்து கொடுத்துருக்கீங்கன்னு நான் சந்தோஷப்பட்டேங்க, ஆனால் இப்படி வந்து இவ பண்ணிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி அவங்க உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, விடுடி சாரதா, இப்போ நீ அழுதா மட்டும் ஏதாவது நடந்துற போதா, விடு, நீ அழுது தேவையில்லாமல் உன் உடம்ப கெடுத்துக்காத, நாளைக்கு எல்லாத்தையும் வர சொல்லு, எல்லாரையும் உட்கார வச்சு பேசிடலாம், யமுனா கிட்ட சொல்லி அவள் புருஷனை கூட்டிகிட்டு வர சொல்லு, காவேரி கிட்ட சொல்லி அந்த தம்பியும் கூட்டிகிட்டு வர சொல்லு, எல்லாருமே உட்காந்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் அதே மாதிரி எல்லாருக்கும் சொன்னோன்னே மறுநாள் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வீட்டில் உட்காந்து பேசும்போதுமே சாரதாமா எல்லாமே எடுத்து சொல்லும் போதுமே கங்கா இன்னமும் அப்படியே தான் சைலண்ட்டாக நின்றுட்டு ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல யமுனா வந்துட்டு நம்ம கூட இழுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யமுனா கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏ என்ன யமுனா இங்கே பாருடி, அவள் வாங்குறதுல எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, உனக்கு ஓகே வாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த இடத்துல நிவனும் கூட நிற்கிறாரு அப்படிங்கிறனால நிவனுக்கு முன்னாடி வேற எதுவும் மறுத்தும் பேச முடியாது. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நிவனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னா அவங்க அந்த இடத்துல நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல யமுனா வந்து கொஞ்சம் சுயநலமாகவே தான் இருக்காங்க. கங்காக்கு கூட சேர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறது அவங்க மைண்டில் இல்லாமல் பணம் தானே நமக்கு தேவை, அது யார் மூலமாக வந்தால் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ அவங்க என்ன சொல்லிடுறாங்க, அக்கா நீ ஏன்க்கா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற, காவேரி அக்கா வாங்கினா என்ன இல்லை வேறு யார் வாங்கினா என்ன, நமக்கு தேவை பணம், அதுக்கப்புறம் காவேரி அக்கா கூப்பிட்டா கூப்பிட்றா, அது அவளோட விருப்பம், போகிறதும் போகாததும் நம்மளோட விருப்பம், அதனால நமக்கு பணம் தானேக்கா வேணும், யார் கொடுத்தா என்ன, பேசாமல் ஓகே சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி யமுனாவும் இந்த சைடு சொன்னோன்னே இவங்களுக்கு இன்னமும் கோவம் தான் வருது.
உடனே கங்கா கேட்குறாங்க, ஏண்டி நீ கூட இப்படி சுயநலமாக யோசிப்பான்னு நான் நினச்சே பார்க்கலடி அப்படிங்கிறாங்க. அக்கா என் நிலைமையை புரிஞ்சுக்கோக்கா, நெவுன் இப்போ தான் கொஞ்சம் என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காரு, அவர்கிட்ட நான் கொஞ்சம் இப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அவர் வேண்டான்னு சொன்னாலும் நான் பணத்தை கொடுக்கணும்க்கா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோக்கா, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காருங்கிறத நான் பார்த்துட்டு தானேக்கா இருக்கேன், நீ ஏன்க்கா என்னை பற்றி யோசிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. எல்லாருமே என்னை பற்றி யோசி என்னை பற்றி யோசின்னு சொல்கிறீங்களே, யாருமே என்னை பற்றி ஏண்டி யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உன்னை பற்றி என்னக்கா யோசிக்கல, உன்னை பற்றி யோசிச்சு தானே குமரன் மாமா இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிருக்காரு, இப்போ என் அம்மாவும் யோசிக்கலன்னு சொல்கிற, அம்மாவை யோசிச்சதுனால தானேக்கா காவேரி அக்காவுக்கு சரின்னு சொல்லியிருக்கு, உனக்கு தேவையான அந்த ஷேர் எவ்வளவோ அது கண்டிப்பாக உனக்கு வந்துரும்க்கா, இதில் ஏன்க்கா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி யமுனா ஒரு சைடு சொல்லிட்டதுனால யமுனா கூட இப்போ அவங்க கோவத்தில் தான் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஓரளவு எடுத்து சொல்லியும் இவங்க வந்து மசியாத மாதிரியே தெரியல அப்படிங்கிறனால இப்போ சாரதாமா எடுக்கிற முடிவு தான். ஏன்னா சாரதாமா என்ன சொல்கிறாங்கன்னா, யாரும் எந்த முடிவும் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லடி, நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன், உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், அதுக்கு வந்துட்டு இவ மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி சொல்கிறா அப்படிங்கிறனால எனக்கு வந்துட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. வீடு என் பேரில் இருக்குது, நான் பார்த்து யாருக்கு விற்கிறேனோ யாருக்கு வேணாலும் நான் விற்பேன், உங்களுக்கு தேவை அந்த ஷேர் தானே, அதை நான் பார்த்து கொடுத்துட்றேன், அதை நான் யாருக்கு விற்றா உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு கூட எனக்கு அவசியம் கிடையாது, நான் காவேரிக்கு தான் வீட்டை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஸோ சாரதாம்மா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் இப்போ விஜய்க்கு ஒரு மாதிரி ஆகுது. அத்தை அத்தை வேண்டாம் அத்தை, அந்த மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுக்காதீங்க, ஒரு வீடோ இடமோ வாங்குறோம் அப்படின்னா விற்கிறவங்களும் சந்தோஷமாக கொடுக்கணும், வாங்குறவங்களும் சந்தோஷமாக வாங்கணும். சொந்த வீட்டுக்குள்ளார காவேரிக்கு கொடுக்கறதுக்கே அவங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கும்போது அந்த மனசு கஷ்டத்தோடு வாங்கினா அந்த வீட்டுக்கு எப்படி அத்தை எல்லாருமே சந்தோஷமாக போயிட்டு வர முடியும்? இல்லைங்க அத்தை, அப்போனா எனக்கு அப்படி அந்த மாதிரி இது வேண்டாம், காவேரி சந்தோஷமாக இருக்கணுமேங்கிறக்காக தான் நானும் தாத்தாவும் அந்த முடிவை எடுத்தோம். ஈவன் தாத்தா தான் அந்த முடிவே சொன்னார், அந்த ஐடியாவே எனக்கு கூட அந்த அளவுக்கு நான் தோணலை, சரி இப்படி வாங்கணுன்ற ஐடியா கூட எனக்கு வரலை, அதனால இவங்க ஒத்துக்கல அப்படின்னா வேண்டாம் அத்தை அப்படிங்கிற மாதிரி விஜயும் சொல்லிடுறாரு. ஸோ இந்த இடத்துலையும் காவேரி தன்னோட குணத்தை தான் அங்கே போய் காட்டுறாங்க, கோவத்தை காட்டலை. போயிட்டு ரொம்பவும் கைண்டாக பேசுகிறாங்க. அக்கா ஏன்க்கா நீ இப்படி யோசிக்கிற, நான் யாரோ வாக்கா, உன் தங்கச்சி தானேக்கா, நான் வாங்குறதுல உனக்கு என்னக்கா பிரச்சனை, நீ விஜய் வாங்கினாருன்னு யோசிச்சினா தான் உனக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும், அது என் பேரில் தானேக்கா இருக்குது, இப்போ விஜய் பேரில் இருந்தால் கூட நம்ம எல்லாம் போகிறதுக்கு சங்கடப்படலாம், ஈவன் நானே கூட எல்லாத்தையும் இது பண்ணுறதுக்கு பாட்டி ஏதாவது சொல்லுவாங்களோ தாத்தா ஏதாவது சொல்லுவாங்களோங்கிற மாதிரி எனக்கு அந்த யோசனை வரலாம், ஆனால் என் பேரில் தானேக்கா நம்ம வாங்க போகிறோம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லைக்கா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோக்கா, வேற யார்கிட்டயாவது போச்சுன்னா நம்ம அப்பாவோட அந்த ஞாபகம் நமக்கு கிடைக்குமாக்கா, அதை ஏன்க்கா நீ மிஸ் பண்ணுற, ஈவன் விஜய் இந்த முடிவை எடுப்பாருங்கிறது கூட எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சுக்கா. அந்த நிமிஷத்துல நான் ரொம்ப நன்றி சொன்னேன் தெரியுமா அப்பாவுக்கு, அப்பா தான் பார்த்து ஏதோ ஒரு வழியை கொடுத்துருக்காரு விஜய் இப்படி பேசுறதுக்குங்கிற மாதிரி எனக்குமே சந்தோஷமா இருந்துச்சு. நீ மட்டும் ஏக்கா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, உனக்கு பணம் தானேக்கா, அது நான் கொடுக்குறேன், நானாக கொடுத்தேன்னா அது கடனாக கொடுக்குற மாதிரி இருக்கும், நீ கொடுத்து வேணாண்டிங்கிற மாதிரி நீ பேசுவ, இது நம்ம வீட்டு மூலமாக கொடுக்குறது தானேக்கா, ஏன்க்கா இப்படி யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் கைண்டாக போய் எடுத்து சொன்னாலும் இவங்க திமிராவே முகத்தை தூக்கிட்டு அந்த பூர்வத்தை தூக்கிட்டு ஒரு மாதிரி திமிராவே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ சாரதாமா இதை பார்த்துட்டு, நீ ஏண்டி அவகிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கா, நான் தான் சொல்லிட்டேன்லடி அப்படிங்கிறாங்க. அம்மா நீ ஒரு நிமிஷம் அமைதியாக இருமா, அவ தான் கோவத்தில் பேசுறானா, நீயும் இப்படி பேசாதம்மா, அக்காவை நான் ஒத்துக்க வைக்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி இவங்களும் பேசுகிறாங்க.
ஸோ ஒரு வழியாக எல்லாருமே இப்படியே சொல்கிறதுனால நிவன் ஒரு சைடு சொல்கிறாரு, விஜய் ஒரு சைடு சொல்லி, நிவனுக்கு என்னென்னா இவங்க வீட்டு விஷயத்தில் நம்ம போய் தலையிடக்கூடாது, இவங்களே எடுக்கிற முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டாங்களேங்கிற மரியாதைக்காக வந்து நிற்கிறாரு. ஆனால் விஜய் கூட அவர் நின்றுட்டுருக்காரு. மற்றபடி வேறு எதுலேயுமே அவர் இது பண்ணிக்கல. யமுனா தான் பேசிகிட்டு இருக்காங்க. யமுனாவுமே நிவனை யோசித்து யோசித்து நிவனுக்கு ஆப்போசிட்டாக வந்துட்டு அவருக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கக்கூடாது நம்ம அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு தான் அவங்க இப்படி ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு வழியே இல்லாமல் சரி அப்படின்னு ஓகே சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த ஒரு 2 நாள் கழித்து நம்ம அங்கே போகலாம், கொடைக்கானலுக்கு போயிட்டு அந்த வேலையை முதல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் சொல்கிறாரு, அத்தை ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம அந்த ப்ரொசீஜர்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி வீடு ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கலாம், அங்கே கொஞ்ச நாள் இருந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம், ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ப்ராசஸை பண்ணிக்கலாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும் இந்த இடத்துலையும் சாரதாம்மா வந்து சந்தோஷம் தான் படுறாங்க. இப்போ வாங்குறதுக்கு முன்னாடி எல்லாருமே போய் குடும்பமாக அந்த வீட்டில் வந்துட்டு விற்கிறதுக்கு முன்னாடி அவங்க வீடுன்ற உரிமையில் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து விற்கிற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பி சொல்லுதே, இதை கூட அவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு மனசில் தோணுது. இதுக்கப்புறமா இங்கேருந்து எல்லாருமே வந்துட்டு மாசமாக இருக்கும்போது 2 பேரையுமே வந்துட்டு இவ்வளோ லாங் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் தாண்டி பொறுமையாக காரில் வச்சே கிளம்புறாங்க. அப்பயுமே பாட்டி கேட்குறாங்க, எப்படி இவ்வளோ தூரம் அவளுகளை கூட்டிகிட்டு போகிறதுங்கும் போதே விஜய் வந்து காரில் தானே போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து சேஃபாகவே கூட்டிகிட்டே போகிறாரு. ஸோ அங்கே கொடைக்கானலுக்கு போனதுக்கு அப்புறமா முதல் முறையாக வந்துட்டு இங்கே சென்னையிலே இவங்க 2 பேத்துக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கிறதுனால முறையாக வந்துட்டு சாரதாமா இது வரைக்கும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகலை அப்படிங்கிறதுனால நிவின் யமுனாவாக இருக்கட்டும், அதே மாதிரி விஜய் காவேரி எல்லாத்தையுமே வந்துட்டு ஆரத்தி எடுத்து அந்த வீட்டுக்குள்ளார அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல கங்கா வந்துட்டு தனியாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசுலேயே அந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் குமரன் அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. அண்ட் இவங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறதை பார்த்து கடுப்பாகவும் இருக்குது. அப்படியே ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்கு இவங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு குமரனோட அம்மாவும் அங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே சாரதா அம்மாவும் பார்த்துட்டு வாங்க மதனி அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துட்டு இவங்க எல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நிற்கும் போது கங்கா மட்டும் தனியாக நிற்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கடுப்புமே வருது. அப்படியே கோவத்திலேயே பார்க்குறாங்க. என்ன மதனி அப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, ஒருவேளை மாசமாக இருக்கிறத பற்றி பேசுகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்களோன்னு நினச்சிட்டு நல்லா வயிறு எடுப்பாக தெரியுது இல்லை மதனி அப்படிலாம் கொஞ்சம் பேசுகிறாங்க. என்ன தெரிஞ்சு என்னத்துக்குடி இந்த நேரத்தில் கூட புருஷனை கூட வச்சுக்காம வச்சுக்க தெரியாமல் இவ பாட்டுக்கு அங்கே அனுப்பி விட்டாலே வளகாப்பிலே அவ்வளோ கோடி பேச்சு பேசுனா என் பிள்ளைங்க இருக்க முடியாமல் இவ கூட இருக்க முடியாமல் இவ பேச்சு தாங்க முடியாமல் தானே அங்கே போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு சைடு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல கங்காவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அப்படியே அவங்க ஒரு மாதிரி கடுப்பில் நின்றுட்டு இருக்கும்போது பாட்டி தான் போய் சமாதானப்படுத்துகிறாங்க. ஏ அவள் பேசுனதுக்காகலாம் அவன் போகலடி, குடும்ப சூழ்நிலையை நினச்சி தான் பொண்டாட்டியை நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானடி அவன் யோசிச்சு போயிருக்கான், வந்துருவாண்டி குழந்தை பிறக்கங்குள்ளே வந்துருவேன்னு சொல்லிட்டு தாண்டி போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் எடுத்து சொல்கிறாங்க. என்னமோ போங்க, என் புள்ள என்கிட்ட இருந்த வரைக்கும் எவ்வளோ கண்ணியமாக இருந்தானோ அங்கே வந்து உங்ககிட்ட வந்து அவன் மான மரியாதையே போச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு பேசிகிட்டு இருக்காங்க.
ஸோ இதெல்லாம் தாண்டி இவங்க வீட்டுக்குள்ளார போயிட்டு வீட்டில் வந்துட்டு அந்த இதெல்லாம் அவங்க சுற்றி பார்த்து அவங்க வீடெல்லாம் பார்த்துட்டு அப்பாவோட ரூம் இதுங்க, அப்பா வந்தால் இங்கே தான் இப்படிலாம் இருப்பார், நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அப்பா கூட இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்த பற்றியுமே எல்லாருமே ஷேர் பண்ணி அங்கே பேசிகிட்டு இருக்காங்க விஜய் கிட்ட சொல்லிட்டு. அந்த இடத்துலையும் யமுனா கங்கா வந்துட்டு ஒரு மாதிரியே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அண்ட் இதெல்லாம் தாண்டி இவங்க எல்லாம் இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பசுபதிக்கு அதுக்கு போயிடுது. ஸோ இவங்க மட்டும்தான் வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு பசுபதி அங்கேருந்து கோவத்தில் கிளம்புறாரு. இப்போ ராகவ் இருந்துக்கிட்டு, அப்பா இவங்கெல்லாம் வந்திருக்காங்கப்பா, சும்மாவே விடக்கூடாதுப்பா, அவங்கள இன்னைக்கு ஒரு கை பார்க்காம விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ராகவ் ஒரு சைடு சொல்ல, ராகினி ஒரு சைடு ஆமாப்பா நம்ம ஊருக்கே வந்திருக்காங்க, அவங்கள வந்துட்டு இங்கேருந்து அவங்கள ஏதாவது ஒரு வழி பண்ணாமல் அனுப்பக்கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சேர்ந்துட்டு 3 பேருமே கிளம்பி வராங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தா எனக்கு கதையே வேறையாக இருக்குது. நிவனும் விஜயும் முன்னாடியே நின்றுட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்தோன்னே பசுபதிக்கு, ராகவுக்கு, ராகினிக்கு எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. உடனே விஜய் நிவன் முன்னாடி வந்து பார்த்துட்டு அப்படியே பார்க்குறாங்க. என்ன பசு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படியே இவர் பார்த்துட்டு, என்ன எல்லாருமே குடும்பமாக சேர்ந்து இங்கே வந்திருக்கீங்க, வக்கேஷனுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. நாங்கள் எதுக்கு வந்தால் உனக்கு என்ன பிரச்சனை, நாங்கள் இங்கே வீட்டுக்கு வந்திருக்கோம், நாங்கள் ஊருக்குள்ளார யார் எங்கே வராங்க எதுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு நோட்டை விட்டுட்டே இருக்கிறது தான் உன் வேலையா அப்படிங்கிற மாதிரி நிவின் கேட்குறாரு. மருமகனே நீ பேசுறதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறாரு. உடனே நிவின் திரும்ப சொல்கிறாரு, நாங்கள் சரியாக பண்ணுறோம் ஏதோ பண்ணுறோம், நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கோம், உன்னை யார் இங்கே வர சொன்னது, முதல்ல வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே சொல்லிடுறாரு. ஸோ அந்த இடத்துலமே நோஸ் கட் ஆகுது. விஜயை பார்க்குறாரு. அப்படியே விஜய்க்கும் வந்துட்டு என்னம்மா பேசலாமா, இவனை வம்பு கிழக்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே இருந்து டக்குன்னு எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு ஏ இவன் எதுக்கு இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி பாட்டி ஒரு சைடு பதறிட்டு வராங்க. அதெல்லாம் விஜய் உடனே இருங்க இருங்க, அவர் எதுவும் பிரச்சனை பண்ணலாம் வரல, சும்மா வந்து பார்த்துட்டு இருக்காரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் வந்தாலே பிரச்சனைக்கு தான் தம்பி வருவான் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொன்னோன்னே, பாட்டி எதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க, அதான் நாங்கள் இருக்கோம்ல, எங்களை தாண்டி உங்களுக்கு எதுவும் ஆகாது, போங்க ஃப்ரீயாக இருங்க, போய் வீட்டுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டு இங்கே பசுபதிக்கும் ஒரு பஞ்சை கொடுத்து அனுப்பி விட்டுறாரு. இனிமேல் இந்த வீட்டுக்கு வந்துட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணோம் அப்படி இப்படிலாம் எதுவும் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசி அவங்களையும் ஒரு சைடு அனுப்பி வச்சிடுறாரு. பசுபதிக்கு வந்துட்டு நோஸ் கட் ஆனனால அப்படியே பார்த்துட்டே ஒன்று இல்லைடா இன்னொரு நாள் உங்களை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் கடுப்புலேயே போயிடுறாரு. ஸோ இதெல்லாம் தாண்டி அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வேலையும் முடிஞ்சிருது. ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பத்திரத்தை வந்துட்டு போய் சந்தானம் அவங்க ஃபோட்டோ கிட்ட வச்சு நல்லா சாமியை கும்பிட்டுட்டு சாரதாம்மா எடுத்துகிட்டு வந்து இப்போ காவேரி கையில் கொடுக்குறாங்க. தம்பி வாங்க தம்பி நீங்களும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நிற்க வச்சு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல விஜயும் காவேரியும் போய் நிற்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு வந்துட்டு விஜய் என்ன சொல்லுவாரோ அப்படிங்கிற மாதிரி விஜயை பார்க்குறாங்க. விஜய் டக்குன்னு என்ன சொல்லிடுறாரு, அத்தை இந்த பத்திரம் இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, நாங்கள் வந்துட்டு இப்போ இவங்களுக்கு அந்த பண தேவை இருக்குது, நாங்களாக கொடுத்தா வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறக்காக தான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷனே ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் பண்ணோம், மற்றபடி அந்த வீடு உங்களோட தான், டாக்குமெண்ட் உங்ககிட்ட தான் இருக்கணும், எங்களுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை அத்தை, உங்ககிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சாரதாம்மா கையிலேயே அந்த டாக்குமெண்ட்டையும் கொடுத்துட்றாரு. இதை பார்த்ததும் சாரதாமாக்கு அப்படி கண்ணெல்லாம் கலங்கி போகுது. தம்பி சத்தியமாக சொல்கிறேன் தம்பி, நீங்கள் இந்த ஜென்மத்தில் எனக்கு மருமகனாக கிடச்சது நான் என்னமோ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு தான்ப்பா சொல்லணும் அப்படிங்கிறாங்க. எதுக்கு அத்தை அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்ன உடனே காவேரிக்கு ஒரு சைடு அப்படியே ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. விஜயை பார்த்துட்டு நம்ம குடும்பத்து மேலே இவ்வளோ ஒரு அக்கறையாக இருக்காரு, வேற யாராவது இருந்தால் இந்த வீடை நம்மளே வாங்கிட்டு உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி கூட பண்ணலாம், ஆனால் விஜய் இந்த இடத்துல ஹீரோ ஹீரோ தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மருமகனாக இருந்த அந்த வீட்டுக்கு அவரோட பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் உணர்ந்து இவங்க எல்லாத்தையுமே சரியாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விதத்தில் கரெக்டாக முடிவெடுத்து ஒரு விஷயத்தை பண்ணி திரும்பவும் அதை சாரதா கையிலே கொடுத்துட்டாரு. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிற விஷயமும் முடிஞ்சு போச்சு. சாரதாமாக்கு தன்னோட வீடு கையை விட்டு போகலை அப்படிங்கிறதும் கவலையும் இல்லாமல் இப்போ வந்து இவங்க கிட்டே இருக்குது அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாகவே இருக்கும். இன்னும் இதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு சாரதாமா வந்துட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க தம்பி, ஹோம் ஸ்டே பண்ணுறதுனா கூட பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லிடுறாங்க. அதனால இனிமேல் அவங்க ஹோம் ஸ்டே பண்ணாலும் சரி, ஆக மொத்தம் வீடு கையை விட்டு போகாமல் எல்லாரையும் வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணி ரொம்பவும் சந்தோஷமாக ஒரு இடத்துல வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்குறதுக்கே ரொம்பவும் அருமையாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல காவேரி தான் வீட்டை வாங்க போகிறா, அவளை வாங்க விடக்கூடாது அப்படி இப்படின்னு பொறாமையில் நம்மளை அடிமை மாதிரி நினைக்கிறா, அவ பணக்கார திமிரு அப்படிலாம் கெட்ட எண்ணமாக வச்சு நினச்சி தேவையில்லாமல் ஓவர் திங்கிங் பண்ணிட்டு இருந்த கங்காக்கு இது வந்துட்டு உங்ககிட்டயே இருக்கட்டும் அத்தை, இந்த பண தேவையை பூர்த்தி செய்யணும், வீடு உங்களை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் இந்த முடிவே எடுத்தோம், மற்றபடி வீடு உங்ககிட்ட தான் இருக்கும், டாக்குமெண்ட்டும் நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அந்த இடத்துல சொல்லப்ப நல்ல கங்காக்கு வந்து முகத்திலே பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பதிலடியை விஜய் தரமாக கொடுத்துருக்காருன்னே தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி தான் கதைக்களம் போக போகுது. இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்மளோட விஜய் இப்படி தான் முடிவு எடுப்பார் எல்லாரையும் யோசிச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்குன்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.